Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அன்னைக்கு நடந்தது பூனைக்கும் எலிக்குமான விளையாட்டு. ஆனா விளையாட்டு நடந்தது உயிர்கள் மேல. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் என்ன செய்யறதுன்னு தெரியாம லத்தியும் துப்பாக்கிகளோடையும் திரிஞ்சது தமிழக காவல்துறை. 1970களின் ஆரம்பத்துல பல வணிகர்கள், வியாபாரிகள் தலைநகர் சென்னையில கொலை செய்யப்பட்டாங்க. 2 வருஷ இடைவெளியில ஏகப்பட்ட உயிர் பலி. தூக்குல தொங்க விடப்பட்ட உடல், கார் பெல்ட்டை கழுத்துல நெருக்கி கொலை, பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட 2 உடல்னு கொலைகள் நடந்தது பல விதம். பகையினால இந்த கொலைகள் நடக்கல, பணத்தாசையால நடந்தது. அடுத்தடுத்து நடக்கல, குறிப்பிட்ட கால இடைவெளிகள்ல குறி வச்சு நடத்தப்பட்டுச்சு. பிடிச்சிடணுங்கிற நினப்பு மட்டும்தான் இருந்தது காவல்துறைக்கு, எந்த தடயங்களும் இல்லை. ஆனா இறந்தவங்களுக்கு நடுவுல 2 ஒற்றுமைகள் இருந்தது. 1, கொலை செய்யப்பட்ட எந்த உடம்புலையும் சிறிதளவு கூட துணி இல்லை. 2வது, கொலை செய்யப்படுவதற்கு முன்னாடி அவங்க உடம்புல விஷ ஊசி ஏற்றப்பட்டிருக்குது. இந்த ரெண்டும் தான் அப்போதைய காவல்துறைக்கு கிடைச்ச தடயங்கள். குற்றப்புலனாய்வு SP Gnanasambandam தலைமையில தனிப்படை அமைக்கப்பட்டுச்சு. தேடுதல் வேட்டை துரிதமாச்சு. முகமது தம்பிங்கிறவரை போலீஸ் புடிச்சாங்க. இறந்து போனவங்கள ராமநாதபுரத்தை சேர்ந்த தைக்கா தம்பியும் ஒருத்தர். தைக்கா தம்பிய கொள்ளை கும்பலிடம் காட்டி கொடுத்தது முகமது தம்பின்ற ஒருத்தர். அந்த முகமது தம்பிய காவல்துறை கைது செஞ்சது. தலைநகர் சென்னைக்கு புதுசா வந்த தைக்கா தம்பியை நோட்டம் விட்டாரு முகமது தம்பி. தைக்கா தம்பி கிட்ட விலை மதிப்பு மிக்க தங்க நகைகள் இருப்பது முகமது தம்பிக்கு தெரிய வந்தது. முகமது தம்பியோட கூட்டாளி காதர். காதருக்கும் கொலை கும்பலுக்கும் நேரடியா தொடர்பு இருந்தது. முகமது தம்பி கிட்ட இருந்து காதருக்கு போன தூது நேரடியா கொலை கும்பல போய் சேர்ந்துச்சு. பூனையோட இடைவிடாத தேடுதலுக்கு கூடுதல் பலனா சென்னையை சேர்ந்த வேணுகோபால் காவல்துறையிடம் சரணடைஞ்சாரு. முகமது தம்பி, காதர், வேணுகோபாலை வச்சு எலி கூட்டத்தை சுத்தி வளைச்சது தமிழக காவல்துறை. மருந்து கடை வியாபாரி TV Vaitheeswaran, car விற்பனை செஞ்சு வந்த PR Parthasarathy, Devakottai K Lakshmanan, K Kannan, MM Dawood, V Majeed, A Ayub Khan, car driver Gopal அப்படின்னு 8 பேரை கைது பண்ணாங்க காவல்துறை. வேணுகோபாலையும் சேர்த்து கொள்ளை கும்பல்ல மொத்தமா 9 பேர். முகமது தம்பி மாதிரியே வெளிநாட்டிலையும் அவங்களுக்கு ஏகப்பட்ட தூதர்கள் இருந்தாங்க.
அவங்கள வச்சுதான் பெரும் வணிகர்களையும் வியாபாரிகளையும் எளிதில் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க அவங்க.
இறந்தவங்கள பல பேர் ஹவாலா பண பரிமாற்றத்தோட தொடர்புடையவங்கன்றது தெரிய வந்தது. தலைநகர் சென்னை வழியா வெளிநாடு போறவங்களோட தகவலை சேகரிப்பாங்க. அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு போய் நாங்க சுங்க இலாக்கால இருந்து வர்றோம்னு சொல்லி அவங்கள பதற வச்சு கார்ல ஏத்துவாங்க. கார்ல ஏறின உடனே அவங்களுக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்காத விஷ ஊசி ஒன்று போடப்படும். போட்ட கொஞ்ச நேரத்திலேயே உயிர் பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் காவல்துறையை குழப்புறதுக்காகவே அவங்க உடைகள் எல்லாம் எடுத்துட்டு வெவ்வேறு வகையில உடல்களை உதறிவிட்டு போறதுதான் கொள்ளை கும்பலோட ஸ்டைல்.
இப்படி காவல்துறை கிட்ட தன்னுடைய வாக்குமூலத்தை ரொம்ப விளக்கமா சொல்லியிருந்தாரு வேணுகோபால். அதே மாதிரி தான் எதுக்காக சரணடைஞ்சோங்கிற நோக்கத்தையும் சொன்னாரு.
வசதியா வாழ்ந்துட்டு இருந்த வேணுகோபால் மேலும் வசதியா வாழ ஆசைப்பட்டு இந்த செயல்ல இறங்கி இருக்காரு. இதன் மூலமா கிடைச்ச பணத்தை வச்சு சுகமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அவரோட மனசாட்சி அவரை தூங்க விடல. இரவுகள்ல தூக்கம் வர்றதில்ல.
கோயில் குளங்கள் ஏறி இறங்க ஆரம்பிச்சாரு வேணுகோபால். ஆனாலும் மனசு விடல. தான தர்மங்கள் செஞ்சு பார்த்திருக்கிறாரு. குற்ற உணர்ச்சி விட்டப்பாடு இல்ல. காவல்துறையிடம் சரணடைஞ்சு தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கிறாரு வேணுகோபால்.
1975ஆம் ஆண்டு ஜனவரி 10 தீர்ப்பை வழங்கினாரு நீதிபதி விஜயரங்கம். 1064 பக்கங்கள் கொண்ட தீர்ப்புல 4 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 4 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அப்ரூவர் வேணுகோபால் விடுதலை செய்யப்பட்டாரு. தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க குற்றவாளிகள். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனையை உறுதி செஞ்சது உயர்நீதிமன்றம். ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு தண்டனை குறைப்பு செய்யப்பட்டது.
குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டாலும் இந்த வழக்குல தண்டனையை நிறைவேற்றுறது கொஞ்சம் கொஞ்சமா தள்ளிக்கிட்டே போச்சு. இந்த வழக்குல கைதாயிருந்த வைத்தீஸ்வரன் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாரு. 1983 அந்த மேல்முறையீட்டு வழக்குக்கு தீர்ப்பு வழங்குச்சு உச்ச நீதிமன்றம்.
தூக்கு தண்டனையை நிறைவேற்ற 2 ஆண்டுகளுக்கு மேல காலதாமதமாச்சு. அந்த காலதாமதம் வழங்கிய மன உளைச்சலே கைதிகளுக்கு போதுமானதுன்னு சொல்லி அரசியல் சட்டத்தின் 21வது பிரிவின்படி தூக்கு தண்டனையை ரத்து செஞ்சு ஆயுள் தண்டனையா மாற்றியது உச்ச நீதிமன்றம்.
மனிதாபிமானத்தின் அடிப்படையில தான் அந்த தீர்ப்பை அன்னைக்கு மாத்துச்சு உச்ச நீதிமன்றம்.
இந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் ராஜீவ் கொலை வழக்கில் கைதான மூவர் விடுதலையை ஆதரிச்சு தமிழகம் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கு.
அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் நடந்துக்கிட்ட மாதிரியே இன்றைய உச்ச நீதிமன்றமும் அரசும் மனிதாபிமான அடிப்படையில நடந்துக்குவாங்கன்னு தான் தமிழகம் இன்னும் நம்புது. இதே மாதிரி அடுத்த வாரம் Mr.K யோட கதையை கேட்க Vikatan வெப் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.